Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ்க்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுல் கூடயே பார்த்தீங்கன்னாப்பா நம்ம ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கப்பு எடுத்துக்கணுங்க. இந்த கப்பில் தான் வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து அளந்து போட போகிறோம். இப்போ இந்த கப்பில் நம்ம ஒரு கால் கால் கப்பு அளவுக்கு வந்துட்டு நம்ம ரவை எடுத்துக்கலாங்க. ரவை வந்துட்டு வறுத்து இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கால் கப்பு எடுத்துக்கலாம். இந்த எந்த கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ அதே கப்பில் தான் நம்ம எல்லாத்தையுமே நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். ஒரு கப்பு அளவுக்கு நம்ம கால் கப்பு ரவை போட்டோம்னா ஒரு கப்பு அளவுக்கு நமக்கு மைதா தேவைப்படும். அதனால நீங்கள் மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் ஒரே கப்பில் பண்ணிக்கோங்க. அந்த ம அந்த ரவையை வந்துட்டு ஒரு பவுலில் கொட்டிட்டு கால் கப்பு அளவுக்கு பார்த்திங்கன்னா நெய்யுங்க. நெய்யை வந்துட்டு நம்ம கேஸில் வச்சு மெல்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. அந்த நெய் வந்து உருகிற பதம் இருந்தால் போதும். அதை நம்ம அந்த ரவை கூடயே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. கட்டி எதுவும் இல்லாமல் அந்த ரவை வந்துட்டு அந்த நெய் கூட வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து இருக்கணும். திட்டு திட்டாக இல்லாமல் நல்லபடியாக கலந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கொஞ்சமாக மேலே மட்டும் அழுத்தமாக அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா வந்துட்டு அந்த நெய் வந்துட்டு அந்த ரவை கூட வந்துட்டு ஊறணும். அவ்வளோதான். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நெய் கூட அந்த ரவை வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு கொஞ்சம் நமக்கு வந்துட்டு உபரி கொடுத்துருக்குங்க. ரொம்பலாம் உப்பி இருக்காது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றினோம்னா தான் வந்துட்டு உப்பி வரும். இது வந்து நெய்ன்றதுனால சும்மா அது கூட நல்லா கோட்டிங் ஆகிருக்கும். இதை வந்துட்டு எடுத்து ஓரம் வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துகிட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நம்ம கால் கப்பு ரவைக்கு ஒரு கப்பு அளவுக்கு மைதா சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு இந்த நெய்யில் ஊற வச்ச ரவையை வந்துட்டு இந்த மாவு கூடயே நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதுக்கு உடனே போட்டுட்டு நம்ம மாவு வந்துட்டு பிசைஞ்சிடக்கூடாது. இந்த ரவை வந்துட்டு அந்த மாவு கூட உதிரி உதிரியாக நம்ம புட்டுக்கு எப்படி கலரி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த போல் இதை வந்துட்டு நல்லா கலரி விட்டோம்னா தான் வந்துட்டு இந்த நெய், மாவு, ரவை இது எல்லாமே வந்துட்டு நான் ஒன்றா கலந்து வரும். அப்போ தான் வந்து கலகலா வந்துட்டு பார்த்தோம்னாக்கா சாஃப்டாக இருக்கும். மேலே இருக்கிற லேயர் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம மாவு பிசைறத கொஞ்சம் பார்த்து தான் பிசைஞ்சிக்கணும். இந்த மாவு நல்லா கலர்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவைக்கான உப்பு வந்துட்டு ஒரு சும்மா ஒரு பிஞ்சுங்க. இது ஸ்வீட்டாக இருந்தால் கூட நம்ம வந்துட்டு ஸ்வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன சிட்டிகை வந்துட்டு நம்ம உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த உப்பு போடாமல் செஞ்சிங்கன்னா அந்த தித்திப்பு வந்துட்டு சரியாக இருக்காது. ஆனால் நம்ம உப்பு போட்டு ஸ்வீட் செய்யும்போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாவு அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கணும்.
நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்புக்கு கம்மியாக நம்ம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்துட்டு ஊற்றி கலந்துக்கலாங்க. பாலை வந்துட்டு நம்ம மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, சும்மா கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம கலரிக்கலாங்க. கலர்னதுக்கப்புறம் நம்ம இதில் சுகர் பவுட்ரு போட போகிறோம். ஏன்னா வந்துட்டு காஞ்ச ப மாவில் வந்துட்டு நம்ம சுகர் பவுட்ரு போடும்போது அது மெல்ட் ஆகாது. கொஞ்சமாக முதல்ல பால் ஊற்றி பிசைஞ்சிட்டு அது கூட நம்ம சர்க்கரையை நல்லா பொடி பண்ணி போடும்போது அது மெல்ட் ஆகி வர்றது நமக்கு தெரியும். அப்போ தான் மாவோட பதம் வந்துட்டு நமக்கு கரெக்டாக வரும். நீங்கள் மொத்தமாக வந்துட்டு முன்னாடியே பால் மொத்தத்தையும் ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா சுகர் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்துட்டு மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். சும்மா ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ஃபஸ்ட்டு வந்துட்டு மாவில் அந்த பாலை ஊற்றி லைட்டாக கலரிட்டு அதுக்கப்புறம் சுகர் பவுட்ரு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமும் உங்களுக்கு தண்ணி பத் அது இப்போ அதனோட அதுக்கு வந்துட்டு பால் பத்தலை அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, வெறும் பால் மட்டும்தான் சேர்க்கணும். நல்லா மாவு பிசைஞ்சிக்குங்க. இது வந்து சப்பாத்தியை விட கொஞ்சம் வந்துட்டு திக்காக தான் இருக்கணும். ஏன்னா இது வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு வந்துட்டு ரொம்ப இலகுவாக பிசைஞ்சிக்காதீங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம பிசைஞ்சிட்டோம்னாலுமே அது சரியாயிடும். இது ரொம்ப நேரம் போட்டு அழுத்த அழுத்தெல்லாம் பிசைய வேண்டியது கூட இருக்காதுங்க. ஒரு சின்ன ரோ மாவு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி கத்தி எடுத்து அதை வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்க தான் போகிறோம். இது வந்துட்டு நம்ம ரொம்ப வந்துட்டு பெருசு பெருசாக போட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ சைஸ் போடுறோமோ அதை விட இது வந்துட்டு உப்பி தான் வரும். அதனால் ஒரு சின்ன கோலி சைஸ் அளவுக்கு மாவு எடுத்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டினதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சீப்பு எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத புது சீப்பு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சீப்பு இருந்தாலும் சரி, அது இல்லாமல் அந்த ஃபோர்க் இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஷீ சீப்பு யூஸ் பண்ணும்போது ஷேப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த ஃபோர்க் யூஸ் பண்ணி செய்யும்போது அது கொஞ்சம் வந்துட்டு அந்த லைன் வந்து பெருசு பெருசாக வரும். மற்றபடி ரெண்டுமே ஒன்றா தாங்க இருக்கும். இது எப்படி வந்துருக்கு பாருங்கள். இந்த போல் நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு சுருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து தட்டில் வந்து துணி போட்டு மூடி வைங்க. ஏன்னா காயக்கூடாது, அந்த மாவு வந்து சாஃப்டாகவே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபோர்க்கில் போட்டு அழுத்தி பார்க்குறேன் பாருங்கள். இது வந்துட்டு வேறு ஒரு ஷேப்பாக இருக்கும், கொஞ்சம் கனமாக இருக்கிறாப்புல இருக்கும். அது வந்துட்டு அந்த லைன் வந்துட்டு ரொம்ப மெலிசாக இருக்கும். அவ்வளோதான், இதில் வேறு எதுவும் பெரிய வித்தியாசம் இருக்காது. நான் இப்போ உங்களுக்கு உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த போல் அந்த ஸ்பூனுக்கு மேலே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே இருந்து இப்படி மேல் பக்கமாக இழுத்திங்கன்னா அந்த ஷேப் வந்துருங்க. பாருங்கள், எந்த உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. இப்போ நான் இது அடுத்தது அதையும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த போல் நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாவையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஷேப் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்க்கவே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம உருட்டிடலாம். இதுக்கு ரொம்ப பெரிய மெனக்கிட வேண்டியதெல்லாம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்ம எல்லா மாவுமே உருட்டி எடுத்துடலாங்க. இதில் நான் பாதி மாவு வந்துட்டு இந்த ஷேப்பில் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம இதை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பொரிக்கிறதுக்கு பார்த்தோம்னாக்கா நம்ம ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதை வந்துட்டு ரொம்ப கொதிக்க கொதிக்க வச்சுட்டு எண்ணெயை வந்துட்டு அதுக்கப்புறம் இதை போடாதீங்க. இது ஸ்வீட்டுன்றதுனால பார்த்திங்கன்னா டக்குன்னு கருகிடும். எண்ணெய் வந்துட்டு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு போட்ட உடனே இது வந்து சலசலன்னு கொதிச்சு வரக்கூடாது. கொஞ்சம் மெல்ல கேஸை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. போட்ட உடனே பபுள்ஸ் வந்து வேக வேகமாக வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து தான் போதும். அந்தளவுக்கு சூடு இருந்ததுன்னா இது சரியாக இருக்கும். இதில் நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இது போட்ட உடனே வந்துட்டு கலரிட போகிறீங்க. ஏன்னா இந்த மாவு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது போட்ட உடனே வந்துட்டு அது தானாகவே உப்பி மேலே வரும். இந்த மாதிரி ஒரு பக்கம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கலரிக்கலாம். நீங்கள் போட்ட உடனே கண்டிப்பாக கலரவே கலராதீங்க, இது எல்லாமே உடஞ்சி போயிடும். நல்லா இந்த ஒரு பக்கம் ஃபுல்லாக நல்லா செவந்து வரட்டும். அது நல்லா செவந்து மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டியால் இன்னொரு பக்கம் திருப்பி விடலாங்க. இது வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. இது சிம்மில் வச்சு ஆனால் வேக வைக்கணுங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நம்ம போட்ட சைஸை விட பார்த்தோம்னா இது கொஞ்சம் பெருசாக உபரியாக உப்பி தான் வந்திருக்கும். அதனால் வந்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக போடாமல் எண்ணெய்க்கு கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க. ஏன்னா எண்ணெய் நம்ம போடும்போது வந்துட்டு கொஞ்சமாக போடுறாப்புல இருக்கும். அது பொரிஞ்சு வந்ததுனாக்கா இப்போ கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால கொஞ்சம் கேப் விட்டு நம்ம பொரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. இந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு பாருங்கள். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்துட்டு இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்னொரு டைப் இந்த மாதிரிலாம் எங்களால் சுத்த முடியல, நாங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ மெனக்கிடாமல் எதனா வந்துட்டு ஈஸி வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அதையும் நம்ம செஞ்சிடலாங்க. அது இதை விட இன்னும் ஈஸிங்க. மொத்தமாகவே வந்துட்டு மாவை வந்து பசைஞ்சு எடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சரி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த அந்த ஒரு மீதி மாவு நான் கொஞ்சம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி கட்டை எடுத்து த திரட்டிக்கலாங்க. சப்பாத்தி மாதிரி இல்லாமல் ரொம்ப மெலிசாக திரட்டாமல் இப்போ நம்ம ஊத்தாப்பம் என்ன சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைஸ் அளவுக்கு நம்ம இதை திரட்டிட்டு கத்தி வச்சு பாக்ஸ் நமக்கு என்ன ஷேப் வேணுமோ நம்ம வந்துட்டு அதை கட் பண்ணிக்கலாம். அந்த சைஸ் பாருங்கள், நம்ம தோசைக்கல்லில் ஊத்தாப்பம் உப்பி வரும்போது எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருந்தால் அது கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப மெலிசாக போட்டுட்டிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் உள்ளே அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்காது. அதனால கொஞ்சம் வந்து தடிப்பாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை டைமண்ட் போலவும் கட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. அப்படி இல்லைனாக்கா குக்கி நம்ம குக்கி கட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட நம்ம என்ன ஷேப் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எல்லாமே ஒன்று தாங்க, அந்த ஷேப் மட்டும்தான் மாறும். அவ்வளோதான். நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி ஸ்கொயராகவும் அப்புறம் டைமண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காட் கட் பண்ணிவிட்டு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
மீதம் இருக்கிற மாவை நம்ம இன்னொரு வாட்டி வந்துட்டு சுற்றிட்டு மறுபடியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எதுவுமே வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் பொழுது நம்ம வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சு தாங்க பொரிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இதனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பிஸ்கெட் போலவும் இருக்கும், அதுவும் இல்லாமல் ஒரு ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் எல்லோரும் இந்த கிறிஸ்மஸ்க்கு இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.